ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அந்த விஷயத்தை வந்து யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொன்னேன். அதுக்கு அவன் கேட்டான், என் ஃப்ரெண்ட் வந்து ராஜேஷ் நல்ல பையன் தானே, எதுக்கு யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். இல்லைண்ணா, நான் வந்து நல்ல பையன் தான், நான் இல்லைங்கல, நல்லா வேலை பார்க்குறாரு, எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் அவருக்கு என்னை பற்றி இருக்கிற அபிப்பிராயம் மாதிரி எனக்கு அவரை பற்றியான சில விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ஒரு கொஞ்சம் டைம் வேணும். உடனே வந்து நீ கேட்டோடனே என்னால் மேரேஜுக்கு ஓகே சொல்ல முடியாது, அம்மா அப்பாவுக்கு ஓகே அப்படின்னா நானும் வந்து ஓகே சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுண்ணே அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன். அது எங்கள் அண்ணன் புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்காம வந்து ஏன் யாராச்சும் லவ் பண்ணுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசினார். நான் சொன்னேன், லவ் பண்ணால் வந்து நான் கன்சிடர் பண்ணுறேன்னே சொல்லியிருக்க மாட்டேன். நான் வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உனக்கே தெரியும் என்னை பற்றி. நான் எந்த விஷயத்துக்கும் வந்து நோனா நோன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். என்னை பற்றி உனக்கு தெரியும், தெரிஞ்சு ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் லவ் பண்ணுறேன்னா உன்கிட்ட வந்து டேரெக்டாக வந்து நான் அம்மா அப்பா கிட்ட இந்நேரம் சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு எந்தவித பயமும் கிடையாது. ஏன்னா ஒரு பர்சனை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது அம்மா அப்பாவுக்கும் தெரியும். அதனால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. நீ வந்து சொல்லி இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் கொஞ்சம் எனக்கு டைம் வேணும், எனக்கு டைம் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன் அப்படின்னோடனே அப்புறம் எங்கள் அண்ணன் கொஞ்சம் நேரம் யோசித்து பார்த்துட்டு இதுக்கு மேலே இவகிட்ட பேசினா சரியாக வராது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் முடிவு பண்ணிட்டான். ஏன்னா அதுக்கப்புறம் அவள் வேண்டான்னு சொல்லிட்டான்னா அதை பற்றி யோசிக்கவே மாட்டாள் அப்படிங்கிற மாதிரி அவ வச்சுட்டு, சரி ஓகே, ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கோ, டைம் எடுத்துகிட்டு சொல்லு. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்கணுங்கிறது தான் அவங்களோட ஒரு ஆசைங்கிறது. அதனால வந்து அவன் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போ இருக்கிறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னோடனே, சரி நான் சொல்கிறேன், ஒன் வீக்கில் சொல்கிறேண்ணே, இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன் சொன்னான். சரி ஓகே ஓகே பார்க்கலாம், நீ ஒன் வீக் வந்து வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு மறுநாள் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு டூ டேஸ் வந்து லீவ் மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறதுனால ஒரு டூ டேஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்ட்டுக்கான இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி லீவ் டூ டேஸ் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் ரொம்ப நாளாக என் ஃப்ரெண்டு வந்து காலேஜ் மேட் தான், ராஜேஷ்னு எங்கள் அண்ணன் வந்து சொன்னால, அவங்க வீட்டுக்கு ஒரு ஒரு பத்து வீடு தள்ளி தான் வந்து அவங்க வீடு இருக்குது. பார்த்தே டூ இயர்ஸ் ஆக போகுது. ஏன்னா நான் வேலை பார்க்குறனால ஃபோனில் மட்டும்தான் பேசிக்கிறது, மற்றபடி எந்த ஒரு காண்டாக்ட்டுமே வந்து ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அவளை ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசை. கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆகி அவள் ஹஸ்பண்ட் வீடு தான் அது. அவள் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட தான் வந்து இருந்தா முன்னாடியெல்லாம். ஸ்கூல் காலேஜ் எல்லாமே ஒன்றா தான் படித்தோம். ஒரு ச ஏழு எட்டு மாதம் தான் வேலை பார்த்தா. அதுக்கப்புறம் சொந்தக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணி வீட்டில் வச்சுட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் அவள் மேரேஜ் பண்ணிட்டா. அதுக்காக வந்து அவளுக்கு இப்போ பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கா. ஆனால் வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு நானுமே நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து டூ டேஸ் லீவ் இருந்துச்சு. அம்மா கிட்டே கேட்டேன், அம்மா போயிட்டு நான் சந்தியாவை பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, இது என்னத்தை கேட்டுகிட்ருக்க? அப்புறம் எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, இது மாதிரி அன்னை நாளைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு, இல்லைன்னா நானுமே உன் கூட வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை நான் போயிட்டு வரேம்மா, காரில் தான் போகிறேன், புக் பண்ணிவிட்டு போகிறேன், இங்கேருந்து ஒன் ஹவர் ஆகும், பஸ்லெலாம் சரியாக வராது, நான் வந்து கார் புக் பண்ணிக்கிறேன், நான் பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் மட்டும் நீ கொடுமா, என்னென்ன வாங்கிட்டு வரணுமோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, சரிம்மா நான் ஈவினிங் வாங்கிட்டு வந்து வச்சிட்றேன், நீ வந்து காலையில் எடுத்துகிட்டு போய்டு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் அவகிட்ட சொல்லவே இல்லை. அன்றைக்கி கூட ஃபோன் பண்ணியிருந்தா எப்படி இருக்க என்னன்ட்டு. ஆனால் நான் வந்து பார்க்க போகிறேன் என்னன்னு மட்டும் சொல்லவே இல்லை. ஏன்னா அவள் எங்கே இருக்கிறான்னு மட்டும் நான் வந்து கேட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுனால கேட்டுக்கிட்டேன். அவள் வேணா சிலப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போவாள் அப்படிங்கிறதுனால வந்து முன்னாடியே வந்து கேட்டாச்சு. கேட்டதுக்கு அப்புறம் வந்து அவளும் நான் இங்கே தான் இருக்கேன், அடுத்த வாரம் தான் போவேன், ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து லீவ் கிடைக்கிறனால அவரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா வீட்டுக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ், அதனால் போகலான்ட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாள். சரி இதுதான் நம்மளுக்கு எல்லாமே நேரம் கைக்கூடி வர்றப்ப தான் எல்லா விஷயங்களும் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறதுனால அது எனக்கு வந்து சரி ஓகே நம்மளுக்கு டூ டேஸ் லீவ் கிடச்சிருக்கு. போயிட்டு ஃப்ரெண்டு நான் அம்மா கிட்டே சொல்லிட்டேன், காலைல போகிறேன்னா நான் ஈவினிங் தாம்மா வருவேன், எதிர்பார்க்காத நீ என்ன சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். நான் போனோன்னே உனக்கு ரீச் ஆகிட்டேன்னா ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, நானும் ஃபங்க்ஷனுக்கு போகிறனால நானும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.